Black and white Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில நம்மோடு பத்திரிகையாளர் நிரஞ்சன் இணைந்திருக்காங்க டெல்லியில இருந்து. நிரஞ்சன் வணக்கம்.
வணக்கம் கோபால், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன். டெல்லியில என்ன நடக்குது? ஆளுநருக்கு எதிராக உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகு பெரிய சலசலப்பா தெரியுதே.
இந்த ஜுடிஷியலுக்கும் எக்ஸிகியூட்டிவ்ஸ்க்கும் இருக்கக்கூடிய அந்த சண்டை அப்படின்றது என்னைக்குமே ஓயாது. இது வெறும் இந்தியால மட்டும் இல்ல, வேர்ல்டு லெவல்ல நீங்க எங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் நீதித்துறை ஒரு பக்கம் இருப்பாங்க, அரசு இயந்திரம் ஒரு பக்கம் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு செயல்பட்டாதான் சரியா இருக்கும். ஆனா நிறைய நேரங்கள்ல முரண்படுவாங்க. ஏன்னா அதிகாரம் அப்படின்ற விஷயம் யார்கிட்ட இருக்கு? நான் சொல்றது நீ கேட்கணும், நீ சொல்றதை நான் கேட்கணும் அப்படின்ற அந்த ஒரு இடத்துக்கு வரும் பொழுது அது எந்த இடமா இருந்தாலும் அந்த ஒரு ஒரு மாதிரி வெடிக்கும். அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். இந்த ஆளுநர் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் பிரச்சனைகளுக்குள்ள பெருசா மத்திய அரசு அவங்க போய்க்கல. ஏன்னா அது அவங்களுக்கும் தெரியும், நாளைக்கு ஒருவேளை அவங்க எதிர்கட்சியா வந்து, உதாரணத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி எதிர்கட்சியா வந்து, காங்கிரஸ் கட்சி ஆளும் கட்சியா மத்தியில வந்து அவங்க ஒரு ஆளுநரை நியமிக்கிறாங்கன்னா குடைச்சல் இருக்கும். அங்க பிரச்சனை இல்லை அவங்களுக்கு. அவங்களுக்கு பிரச்சனை குடியரசுத் தலைவருடைய அதிகாரத்துல நீதிமன்றங்கள் தலையிடுறாங்களே அப்படின்ற விஷயத்துலதான் வந்து இப்ப வந்து நிக்கிறாங்க.
ம்.
நான் பாக்குற வரைக்கும் உள்துறை அமைச்சகம் ரொம்ப கடுமையான ஒரு அதிருப்தியில இருக்கிறாங்க. யார் மேல? ஆளுநர் R N.ரவி மேல. ஆஹ் நான் ஏற்கனவே நிறைய இடத்துல சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், ஆளுநர் R N.ரவி இந்த தமிழ்நாட்டுக்குள்ள நடந்துகிட்டு இருந்த விஷயத்த அவர் நிறைய கன்சல்ட் பண்ணாம சில இடங்கள்ல அவர் அத்துமீறி செயல்பட்டு இருக்கிறாரு.
ம்.
மத்திய அரசுமே உணர்றாங்க, மத்திய உள்துறை அமைச்சகமுமே பாஜகவுமே உணர்றாங்க அவருடைய நிறைய செயல்பாடுகள் வந்து அத்துமீறி இருக்கு. குறிப்பா பொன்முடி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க மாட்டேன்னு சொன்னதெல்லாம் அது நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அது எதுவுமே மத்திய அரசுடைய ஆலோசனைப்படி அவர் செய்யல. சரி, அவர் ஒரு பியூரோகிராட், அவர் ஒரு ஆளுநரா வர்றதுக்கு முன்னாடி அவர் ஒரு அதிகாரி. அவருக்கே இருக்கக்கூடிய அந்த ஸ்டப்பன், அந்த ஒரு திடத்தன்மைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அடிப்படையில தான் அவர் செயல்படுறாரு. அது இவ்வளவு பெரிய சட்ட சிக்கலை உருவாக்கும்னு மத்திய அரசு எதிர்பார்க்க
இல்ல, ஆளுநர் மேல மத்திய அரசுக்கோ உள்துறைக்கோ அதிருப்தி அப்படின்னா இப்ப ஐந்தாண்டுகளுக்கு பிறகு பிளஷர் ஆஃப் the president our continue தான் ஆயிட்டு இருக்காரு. ரெண்டாவது அப்பாயின்மெண்ட்லாம் ஆகல. ஒருவேளை இவர் அரசுக்கு எதிராக இல்லைன்னா அவங்கள தாண்டி போறாரு அப்படின்னா புது ஆளுநர் அவங்க நியமிச்சிருப்பாங்களே. உங்க பெர்ஸ்பெக்டிவ்ல
இல்ல, என்ன பிரச்சனைனா இப்ப பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே நிறைய குழப்பங்கள் போய்கிட்டு இருக்கு. சரி, அவங்களுக்கு இதெல்லாம் தாண்டி நிறைய யோசனைகள் எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. முதல்ல விஷயம் என்ன, பாஜகவுடைய தேசிய தலைவரை மாற்றணும். ஆர் எஸ் எஸ்க்கும் பாஜகவுக்கும் இடையில நடக்கக்கூடிய கடுமையான பனிப்போர், இதை மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நடக்கக்கூடியது கடுமையான பனிப்போர் அப்படின்றது போய்கிட்டு இருக்கு. அதுல எங்க வந்து முடிஞ்சிருக்குன்னா, இப்ப அண்ணாமலை அவர்களுடைய மாற்றம் தொடங்கி முக்கியமான நிர்வாகிகள் மாற்றம் வரைக்கும் எல்லாமே அந்த பின்னணியில தான் போய்கிட்டு இருக்கு. நம்ம நிறைய பேர் கவனிக்க தவறின விஷயம், தொடர்ந்து மத்திய உள்துறை அமைச்சர் amitsha jpnatta கூடயும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnathsingh கூடயும் ஒரு மூணு நாள் விடிய விடிய மீட்டிங் போயிருக்கு. இதை பெரும்பாலான வழக்கமான ஊடகங்கள் வந்து இத இந்த செய்தியை வந்து சேகரிக்க தவறிட்டாங்க. டெல்லியில அது நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அடுத்து தேசிய தலைவரை யாரை கொண்டு வரணும், அடுத்து தமிழ்நாடு எலெக்ஷன் வருது, கேரளா எலெக்ஷன் வருது, இந்த இந்த வருஷம் இயர்ல வந்து இயர் ரெண்டுல பீகார் எலெக்ஷன் வருது, மத்திய பிரதேஷ்ல ஒரு மாதிரி கூட்டணிக்குள்ள சலசலப்பு. நேத்து ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க, அஸ்ஸாம்ல வந்து அந்த மாநிலத்துடைய மாநில தலைவருக்கும் மத்திய அமைச்சருக்கும் அந்த மாநிலத்துடைய முதல்வர் முன்னாடியே கடுமையான வாக்குவாதம் நடந்திருக்கு.
ஆமா,
மகாராஷ்டிராவுல கூட்டணிக்குள்ள நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அந்த லக்கிடி பேன் திட்டத்தை வந்து நிறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் போர்க்குடி தூக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ நிறைய இடங்கள்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆட்சியை தொடர், ஏன்னா நமக்கு அப்கோர்ஸ் நமக்கு தெரியும் அவங்களுக்கு மத்தியில வந்து மைனாரிட்டி ஆட்சியா தான் இருக்கு, கூட்டணி இருந்தால் மட்டும்தான் ஆட்சி நடத்த முடியும். அவங்களோட முழு கான்சென்ட்ரேஷன் வந்து ஆட்சியை தொடர் தொடர்ச்சியா ரன் பண்ணணும், எந்த சிக்கலும் வராம இருக்கணும். முந்தானத்து பிரதமர் நரேந்திர modi குடியரசுத் தலைவர் சந்திச்சிருக்கிறார். இது வெறும் சாதாரண சந்திப்புன்னு எல்லாருமே கடந்து போயிட்டு இருக்காங்க. மத்திய அமைச்சரவையில ஓரிரு மாதங்கள்ல பெரிய மாற்றம் கொண்டு வர போறாங்க. அந்த மாற்றத்திற்கான முக்கியமான ஆலோசனை. சோ இவங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை அவங்களுடைய ஆட்சியை சுத்தி நடந்துட்டு இருக்கு. நீங்க இதெல்லாம் வழக்கமான ஒரு செய்தித்தாள்கள்லயோ இல்ல நிறு ஒரு டிவி சேனல்ஸ்லயோ இதெல்லாம் வரவே வராது. ஏன்னா இது எல்லாமே நம்மளோட சோர்சஸ் மூலியமா நம்ம கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கக்கூடிய தகவல்கள். இப்ப நான் சொன்ன விஷயங்கள் இருக்கு, நான் ரெண்டு மூணு விஷயங்கள் தான் பட்டியல் போட்டேன், உங்களுக்கு அதுலயே தெரிஞ்சுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு தேசிய அளவுல எவ்வளவு ப்ரெஷர் இருக்கும் அப்படின்ட்டு. கட்சிக்குள்ளேயும் சரி ஆட்சிக்குள்ளேயும் சரி அவங்களுக்கு கடுமையான ப்ரெஷர் இருக்கு. அப்போ மத்த விஷயங்கள் இப்போ ஒரு ஆளுநரை மாத்துறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கான்சென்ட்ரேட் பண்றதுக்கு they doesn't have a time. அதுதான் இங்க மெயின் பிரச்சனை, அவங்களுக்கு அதுக்கான நேரமின்மை அப்படின்றதுதான் இங்க இருக்கு.
ஆளுநர் அங்க வந்து என்ன பண்றாரு? தமிழ்நாடு ஆளுநர் R.N.ரவி டெல்லியில இருக்கிறாரு, எல்லாரையும் சந்திக்கிறாருங்கிறாங்க. எதற்காக சந்திக்கிறாரு? அடுத்து இவரை வச்சு அடுத்த நிகழ்வு எதுவும் நடத்த போறாங்களா? அடுத்த மூவ் என்னவா இருக்கு?
ஆளுநர் R.N.ரவி அவர்கள் டெல்லிக்கு தொடர்ச்சியா அவர் வந்துகிட்டே தான் இருப்பார். அதுக்கு மிக முக்கியமான காரணம் அவருடைய வீடு இங்க இருக்கு. ஆளுநர் R.N.ரவியோட வீடு இங்க இருக்கு. அவருடைய ஃப்ரெண்ட்ஸ், அவருடைய சர்க்கிள், அவரோட ஃபேமிலியில சுத்தி இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவர் பெரும்பாலான நேரம் அவரோட பர்சனல் விசிட்டா தான் வருவார். இது ஏன் இவ்வளவு தூரம் உறுதியா சொல்றேன்னா, அபிஷியல் விசிட்டா வராங்க அப்படின்னா பாதுகாப்புக்கு கொடுக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் சொல்லிடுவாங்க. சரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஒரு அவரோட பர்சனல் விஷயங்கள்னு வச்சுக்கலாமே, அதுக்குதான் அவர் பெரும்பாலான நேரங்கள் வருவார். அவர் கலந்து ஆலோசிக்கிறாரு. ஆனா நிறைய விஷயங்கள்லாம் அவர் பண்றது கிடையாது. அவருடைய சுய சிந்தனையின் மூலியமாவே அவர் செயல்பட்டுறாரு. சோ அதுலதான் இப்ப சிக்கலாயிருக்கு. இப்போ குடியரசுத் தலைவருக்கு இவர் இவர் பண்ண இந்த சின்ன தப்புனால அவரு அவருக்கு தெரியும் ப்ரொவிஷன்ஸ் கிடையாது அப்படின்னு. மசோதாவை இரண்டாவது முறையா ஒரு மாநில அரசு ஒரு ஆளுநருக்கு அனுப்புறாங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட்ல அது கிடையவே கிடையாது. ரெண்டாவது முறையா அனுப்புறாங்கன்னா ஒப்புதல் அளிச்சேதான் தீரணும். ஆனா ஒரு பிரசிடென்ட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காரு, அது எப்படி அனுப்ப முடியும்? அங்கதான் இப்ப சிக்கலாகி போச்சு. இவர் மாட்டினதும் இல்லாம
குறுக்கிட்டு ஒரு கேள்வி கேட்கிறேன். சரி, ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், ஆளுநர் அதான் தவறு செய்யறாரு. ஆனா மத்திய அரசு சார்பில் இவங்களுக்காக ஆஜரானாங்கல்ல, சாலிசிட்டர் ஆஜராயிருப்பாங்க பல பேரு.
ம்.
இவங்க எல்லாம் உங்களுக்குடைய அதிகாரம் இதுதான், நீங்க மத்திய அரசு இதனால என்ன பண்ணாதீங்க, வம்புக்கு இழுக்காதீங்க, மத்திய அரசு ஆபத்துக்குள்ளாக்காதீங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணிருக்க மாட்டாங்களா?
அதுதான் அந்த இடத்துலதான் அவர் தவற விட்டுட்டாருன்னு சொல்றோம். ஏன்னா இது நான் ஆர்குமெண்ட்ஸ் நடந்த டெல்லியில அந்த சுப்ரீம் கோர்ட்ல ஆர்குமெண்ட்ஸ் நடந்தப்போ அந்த நாலு நாளும் பிப்ரவரி மாசம் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த கேஸை ஃபாலோ பண்றது மட்டும்தான் என்னோட வேலை. ஏன்னா அதுல நிறைய இந்த மாதிரி முக்கியமான அம்சங்கள் வரப்போகுதுன்னு எனக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சுது. தலைமை வழக்கறிஞரே அப்பியர் ஆயிருந்தார், வெங்கட்ரமணி அவர்களே இந்த கேஸுக்காக அப்பியர் ஆயிருந்தார். நீதிபதிகள் அத்தனை கேள்வி கேட்கிறாங்க, அவர்கிட்ட பதிலே இல்லைன்றதுதான் உண்மையான விஷயம். அவர் கடைசி என்ன சொன்னாரு, ஆளுநருக்கு அதீத அதிகாரங்கள் இருக்கு, அதை அவர் பயன்படுத்தலாம், he has a veto powers அப்படின்ட்டார். அந்த இடத்துலதான் நீதிபதிகள் வந்து ஸ்ட்ரைக் டவுன் ஆயிட்டாங்க. இல்ல அது எப்படி நீங்க வந்து என்னதான் வீட்டோ பவர்ஸ் இருக்குனாலும் அந்த வீட்டோ பவர் எதுக்கு உட்பட்டது? வீட்டோ பவர்னா ஒண்ணு இல்ல, அவருக்குன்னு இருக்கக்கூடிய ஸ்பெஷல் பவர்ஸ். அதை நீங்க அரசியல் சாசனத்தை பின்பற்றணுமா இல்ல உங்களோட வீட்டோ பவரான்னு வந்தா, அப்கோர்ஸ் நீங்களும் ஒரு வழக்கறிஞரா ரொம்ப நாளா நீங்க அந்த சட்டம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய நபர் அப்படின்றத உங்களுக்கு தெரியும். எல்லாருமே அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டவங்க தான். அங்கதான் ஸ்ட்ரைக் டவுன் ஆயிடுச்சு இது. ஆனா என்ன என்ன சொல்றாங்கன்னா, திடீர்னு புதுசா வந்து supremecourt வந்து குடியரசுத் தலைவருக்கு இப்படியான ஒரு டேர்ம்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு அங்கதான் நிறைய டிஃபர் ஆக வேண்டியதா இருக்கு. நமக்கு பேரறிவாளன் உள்ளிட்ட அந்த ஏழு பேரோட விடுதலை, அவங்களுடைய அந்த மரண தண்டனை நிராகரிப்பு, இதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ supremecourt ஒரு மிக முக்கியமான விஷயத்தை முன்னெடுத்திருந்தாங்க. நீண்ட நாள் எடுத்துக்கிட்டாரு குடியரசுத் தலைவர், கருணை மனுக்கள் மீது முடிவெடுக்க ரொம்ப நாள் எடுத்துக்கிட்டாரு, அதனால நாங்க முடிவெடுக்கிறோம். கரெக்டா? சோ கருணை மனுக்கள் மீது முடிவெடுக்கிறது அப்படின்றது பிரசிடென்ட்டுக்கு இருக்கக்கூடிய ஸ்பெஷல் பவர். ஆனா அதை அவரு சரியான நேரத்துல பயன்படுத்தலைன்னா அந்த அதிகாரத்தை supremecourt எடுத்துட்டு இருக்கிறாங்க. கரெக்டா?
ம்
அப்படின்னா ஏற்கனவே குடியரசுத் தலைவருக்கு இருக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை அவருடைய கால தாமதத்தை சுட்டி காட்டி உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே எடுத்துட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முன்னாடி. சோ இது புதுசு கிடையாது. ரெண்டாவது, supremecourt மட்டும்தான் அப்படி பண்றாங்களா? சுப்ரீம் கோர்ட்டோட அதிகாரத்தை அரசு எடுத்துக்கிறது இல்லையா? supremecourt ஒரு ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்றாங்க, உடனே மத்திய அரசு என்ன பண்ணுவாங்க, அந்த ஆர்டரை உடைக்கணுன்றதுக்காக ஒரு அவசர சட்டம் ஆர்டினன்ஸை கொண்டு வருவாங்க. ஏன் இப்ப இந்த இந்த ஜட்ஜ்மெண்ட்லயே மத்திய அரசு அந்த முடிவுலதான் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு ஒரு வாரத்துல ஆர்டினன்ஸ் கொண்டு வந்துடலாமா, அவசர சட்டம் கொண்டு வந்து
ம் ம் ஆஹ் அதான் பெரிய பேசா இருக்கு. இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக ஒரு அவசர சட்டம் வரும் அப்படின்னு சொல்ற அந்த பேச்சு அடிபடுது.
அதுக்கான அதிகாரமும் உங்களுக்கு இருக்கு. ஏன் இதுக்கு முன்னாடியே இப்ப டெல்லியில தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருக்கிறாங்க, இது வந்து ஒரு யூனியன் டெரிட்டரி, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் அதிக அதிகாரங்கள் இருக்குன்னு உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க. தீர்ப்பு வழங்கின உடனேயே மத்திய அரசு என்ன பண்றாங்க, இம்மிடியட்டா ஒரு ஆர்டினன்ஸ் கொண்டு வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய அந்த ஜட்மெண்ட்டை ஸ்ட்ரைக் டவுன் பண்ண பாக்குறாங்க.
ம்
இப்ப இந்தியா கூட்டணி சேர்ந்தப்போ, நான் சொல்றது போன வருஷம் நாடாளுமன்ற தேர்தல் அப்போ அந்த அவசர சட்டத்தை நாடாளுமன்றத்துல மத்திய அரசு கொண்டு வந்தாங்கன்னா காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவிக்கணும், அதை வெளிப்படையா சொல்லுங்க அப்படின்றதுதான் ஆம் ஆத்மி கட்சி முதல்ல டிமாண்டா வச்சுக்கிட்டு இருந்தாங்க. சோ இது பார்லிமெண்ட்டுடைய அதிகாரங்களை உச்ச நீதிமன்றம் பறிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, உச்ச நீதிமன்றம் பிறப்பிக்கக்கூடிய தீர்ப்புகளை பார்லிமெண்ட்டும் இப்படியான ஒரு அவசர சட்டங்கள் கொண்டு வரது மூலியமா பறிக்கிறாங்க.
ம்
சோ ரெண்டு பேருமே அவங்க அவங்களோட பவர்ஸை ஸ்நாச் பண்ணிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
முன்னாடி மத்திய அரசிற்கு கைப்பாவையாக இல்லைன்னா மத்திய அரசு சொல்றது மாதிரி உச்ச நீதிமன்றம் நடக்குதுன்னு சில விமர்சனங்கள்லாம் இருந்துச்சு. பட் இப்ப சமீப காலமா பார்க்கும்போது நேரடி முரண் அப்படிங்கிறது எதனால ரொம்ப இப்போ பவர் ரெண்டு பேருக்குமே பவர் பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும், யாருக்கு ஹை பவர் இருக்குன்னு. பட் இப்போ ஒரு அதிகப்படியான மோதல் மாதிரி தெரியுதா?
இல்ல, கைப்பாவையா செயல்படுறாங்கன்ற அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தோம்னா அப்கோர்ஸ் அது கண்டெம்டா மாறிடும். ஏன்னா நீதிபதிகள் மீண்டும் மீண்டும் சொல்றது வந்து, நீங்க வெளியே இருக்கக்கூடிய ப்ரெஷரை கொண்டு வந்து எங்க மேல போடாதீங்க, நாங்க சட்டத்துக்கு உட்பட்டுதான் நடப்போம். ஏன் இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த வக்ஃபு சம்பந்தமான கேஸ்ல மத்திய அரசுடைய சொலிசிட்டர் ஜெனரல் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு, நீங்க இந்த கேஸ் எல்லாம் விசாரிக்க கூடாது, அவன் ஒண்ணு இல்ல மைனாரிட்டிஸ் அதிகமா இருக்கக்கூடிய அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்டுக்கு வர்றப்போ ஜட்ஜு கடுப்பாயிடுறாரு. சீஃப் ஜஸ்டிஸ் ரொம்ப கடுப்பாயி நீதிபதிகளான எங்களை எந்த ஒரு வளையத்துக்குள்ளேயும் வச்சு பார்க்காதீங்க, எங்களோட எங்களுக்கு முன்னாடி இருக்கிறது அரசியல் சாசனம் மட்டும்தான், உங்களுடைய அவுட் சைட் ப்ரெஷர்ஸ் எதையும் எங்களை ஹர்ட் பண்ணாது, எங்களை எதுவுமே பண்ணாது, அரசியல் சாசன புத்தகம் என்ன சொல்லுதோ அதைத்தான் நாங்க செயல்படுத்துறோம் அப்படின்றத நீதிபதிகள் சொல்லிட்டாங்க. நீங்க கேட்ட மாதிரி இது புதுசு கிடையாது. இந்த சண்டை அப்படின்றத நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்த மாதிரிதான். மத்திய அரசுக்கு நீதிபதிகளை நியமிக்கிறதுக்கான பரிந்துரைகளை கொடுத்து டாக்குமெண்ட்ஸ் அனுப்புவாங்க. யாரு? கொலிஜியம் அனுப்புவாங்க. அந்த கொலிஜியம் அனுப்பக்கூடியது மேல அப்படியே அமைதியா உட்காந்துக்குவாங்க. மத்திய அரசு முடிவே சொல்ல மாட்டாங்க. இங்க ஒரு பக்கம் காலி பணியிடங்கள் ஆகிக்கிட்டே இருக்கும், ஆனா கொடுக்க மாட்டாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து கொரோனாக்கு முன்னாடி சொல்றேன். டெல்லியில வந்து இங்க இருக்கக்கூடிய விக்யான் பவன்ல ஒரு ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் நடக்குது. ரெண்டு நாள் கான்ஃபரன்ஸ் நடக்குது. குடியரசுத் தலைவர் வராரு, பிரதமர் வராங்க, அப்ப இருந்து chief justice N V Ramana வராரு, இவங்க எல்லாருமே வராங்க. அப்போ நேரடியா சீஃப் ஜஸ்டிஸ் சொன்ன விஷயம், மத்திய அரசு எங்களுடைய கோப்புகளை கிடப்புல போட்டு வச்சு எங்களை வந்து தாமதப்படுத்துறாங்க அப்படின்னு. அப்போ சட்டத்துறை அமைச்சரா கிரண் ரிஜிஜு இருந்தாரு. கிரண் ரிஜிஜு உடனே இல்ல இல்ல நீங்க ஜுடிஷியல் வந்து ஓவர் கம் பண்றீங்க, எக்ஸிகியூட்டிவ்ஸ் மேல நீங்க அதிக ஆதிக்கம் செலுத்துறீங்க அப்படின்னு ஸ்டேஜ்லயே அவங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு வாக்குவாதம் மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அதுக்கப்புறம் அது நிலைமை முற்றி போய் தான் கிரண் ரிஜிஜுவை சட்டத்துறை அமைச்சகத்துல இருந்து மாத்துனாங்க. இது எல்லாமே என்னன்னா பின்னணி தான். இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அதிகார விஷயம் அப்படின்றது வந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. நேற்று Jagdeep Dhankhar வந்து ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ சொல்லி, அதாவது உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய அதீத அதிகாரத்தை சொல்லக்கூடிய அந்த article one forty two mention பண்ணி அது அணுகுண்டு மாதிரி பயன்படுத்துறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு.
ம்
நான் ஒரு உதாரணம் சொல்றேன், இது உண்மை நடந்தது. கோர்ட் சுப்ரீம் கோர்ட்ல சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட் இருக்கும் பொழுது இந்த ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூவை பயன்படுத்தினாங்க. பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கணும், இதுக்கெல்லாமா பயன்படுத்துவாங்க அப்படின்னு. மும்பையில இருக்கக்கூடிய ஒரு அரசுடைய ஒரு கல்வி நிறுவனம், நம்ம பேர் சொல்ல வேணாம், அந்த கல்வி நிறுவனத்துல ஒரு மாணவர் சேர போறாரு. அவர் வந்து ஒரு தலித் மாணவர், கோட்டால சீட்லாம் கிடைச்சிருச்சு. ஆனா அவருக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு ஒரு மூணு நாள் மிஸ் ஆயிருது. அவர்கிட்ட அவரால் பணம் திரட்ட முடியல. ஒரு மூணு நாள் மினிமம் பணத்தையே அவரால் திரட்ட முடியல, வறுமையின் காரணம். மூணு நாள் அவருக்கு ஃபீஸ் கட்ட முடியாதனால என்ன ஆயிடுச்சு, அவரை காலேஜ்ல சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு அந்த மத்திய அரசுடைய கல்வி நிறுவனம் சொல்லிடுறாங்க. அந்த பையன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு பில் ஃபைல் பண்ணி வர்றாரு, பொதுநல வழக்கு தாக்கல் செஞ்சு இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு இது பண்ணுங்க அப்படின்னு.
ம்
நம்பவே மாட்டீங்க, இந்த ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி ரெண்டு இன்வோக் பண்ணி இது வந்து விதிமுறைகள் இல்ல, ஃபீஸ் கட்டலைன்னா நானோ நீங்களோ யாரா இருந்தாலும் கல்லூரிக்குள்ள சேர முடியாதுதான். ஆனா இந்த பையனுடைய வறுமையையும் அவருடைய பின்புலத்தையும் நாங்க பாக்குறோம், நூத்தி நாற்பத்தி ரெண்டு ஆர்டிகளை பயன்படுத்தி அந்த பையனுக்கு சீட்டு கொடுக்கணும்னு நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சொன்னதுக்கு மட்டும் இல்லாம அதுக்கு ஜஸ்டிபிகேஷனுக்கு தலைமை நீதிபதி ஒண்ணு சொல்றாரு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு கூட நூத்தி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தாட்டி இந்த சட்டத்தை வச்சு நாங்க என்ன பண்ண போறோம்ன்றது சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட் அப்ப சொன்ன வார்த்தை நான் இன்னும் எனக்கு காதுல ஒலிக்குது. அதை நான் ரிப்போர்ட்டும் பண்ணிருக்கேன், நான் அப்ப வேலை செஞ்சுட்டு இருந்த நிறுவனத்துக்கு. சோ அது ரொம்ப சென்சிட்டிவான விஷயமா தான் இந்த நூத்தி நாற்பத்தி ரெண்டை பார்ப்பாங்க. இப்படி போற போக்குல எல்லாத்துக்கும் அப்படின்னு பார்த்தா எல்லா கேஸுக்குமே பயன்படுத்திடலாமே. இங்க தவறு என்ன ஆயிருச்சு, ஒரு மசோதாவை அனுப்பி வைக்கிறாங்க. அந்த மசோதா மீது ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ள நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது ஒரு அடிப்படையான விஷயம். ஆனா ஆளுநர்களோ குடியரசுத் தலைவரோ வருஷ கணக்குல அது மீது நடவடிக்கை எடுக்காம சும்மா போட்டு வச்சு என்ன பண்ண போறாங்க? யாரு பாதிக்கப்பட போறது? நியாயமான விஷயம் தானே.
நிரஞ்சன், நம்ம நீதிமன்றம் சார்ந்து போயிட்டு இருக்குன்னா சமீபத்துல நானூற்றி பதினாலு பக்கம் கிட்டத்தட்ட இந்த ஆளுநர் சம்பந்தமான இதுல தீர்ப்பு வந்துச்சு. அதுல நீதிபதி மகாதேவன், இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வுல மகாதேவன் அவர்கள் கையெழுத்து போடல, இது ஒரு நீதிபதியினுடைய கருத்தாகவே வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவுது.
இல்ல இல்ல என்னன்னா யாரு வந்து ஜட்மெண்ட் ரைட் பண்றதுன்னு அதாவது எழுதுவாங்க. இப்போ ஒரு மூன்று நீதிபதிகள் அமர்வு இருக்கிறாங்கன்னா அதுல ஒரு நீதிபதி வந்து மொத்த ஜட்ஜ்மெண்ட்டையும் எழுதுவாரு, இன்னொருத்தவங்க கையெழுத்து போடுவாங்க. அதெல்லாம் வந்து டெக்னிக்கலா இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். சோ அவரு அந்த விஷயத்துல முரண்படுறாரு அப்படின்றதா ஓப்பனாவே சொல்லியிருப்பாரு, இல்ல இல்ல இந்த தீர்ப்புல எனக்கு வந்து உடன்பாடு இல்ல, நான் வந்து வேற தீர்ப்பு வழங்குறேன்னு சொல்லியிருப்பாங்க. சோ அவர் அக்செப்ட் பண்ணிட்டாரு அப்படின்றதான் நம்ம புரிஞ்சுக்கணும். சோ அதுல வந்து இந்த அப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியாது.
ஆர் மகாதேவனும் இல்ல அக்செப்டன்ஸ், அவர் அமைதியா இருக்கிறது கூட ஒரு அக்செப்டன்ஸ்.
ஆமா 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 அது அப்படிதான். ஏன்னா ஒருவேளை அதாவது ஆர்த்தர் யார், ஜட்ஜ்மெண்டோடைய ஆர்த்தர் யாருன்னு வரும் பொழுது பர்திவாலா அவர்கள் ஆர்த்தரா இருப்பாரு. நீதியரசர் பர்திவாலாவுடைய ஆபீஸ்ல இருக்கக்கூடிய மூத்த அவருடைய வழக்கறிஞர் குழு தான் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க. அதுக்கு அவரே கூட ஓப்பன் கோர்ட்லயே நன்றி தெரிவிச்சிருந்தாரு. இதை வந்து நான் மேற்பார்வை தான் பார்த்தேன், என்னுடைய குழுவினர் தான் எனக்கு வந்து முழுக்க முழுக்க எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க இதுக்கு அப்படின்னு அவர் ஓப்பன் கோர்ட்லயே அவங்க அக்னாலஜும் பண்ணியிருந்தாரு. ஸோ அதனால அதுல எந்த இஷ்யூ கிடையாது.
இப்போ இப்ப லார்ஜர் பெஞ்சுக்கு ஏதாவது கொண்டு போக போறாங்களா? இப்ப ஜனாதிபதி உச்ச நீதிமன்ற நீதிபதி அழைத்து பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்ல அடுத்த லார்ஜர் பெஞ்சுக்கு இதை கொண்டு போகணும் அப்படிங்கிற பரிசீலனையில இருப்பாங்களா? இல்ல ஆர்டினன்ஸ் நீங்க சொன்ன அவசர சட்டம் அது ஏதாவது கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அவங்க எல்லா எல்லா விஷயத்தையுமே வந்து முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா இது நேரடியா ஒரு குடியரசுத் தலைவருடைய அதிகாரத்துக்குள்ள நீதித்துறை வர்றதுதான். சி ஜுடிஷியல் ரிவ்யூன்றது வந்து எல்லா விஷயத்திலுமே இருக்கும். ஏன் இப்ப இந்த வக்ஃபு விஷயத்திலேயே எடுத்துமே கிளாரிஃபை பண்ணிட்டாரு சீஃப் ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா. இது வந்து நீங்க லெஜிஸ்லேட்டிவ்ல நீங்க உருவாக்கி கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டம் தான், நாங்க ஒரு அளவுக்கு தான் தலையிட முடியும், ஆனா நாங்க இதுல என்னென்ன அம்சம் இருக்குன்றத பார்க்க போறோம் அப்படின்றதுதான். சோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுல ரிவ்யூ ஃபைல் பண்ணுவாங்க, கண்டிப்பா supremecourt ரிவ்யூ ஃபைல் பண்ணுவாங்க. ஓப்பன் கோர்ட்டுக்கு ரிவ்யூனா என்ன, நீதிபதிகளோட அறைக்குள்ளேயே நடக்கும். இல்ல இல்ல அது மீண்டும் ஓப்பன் கோர்ட்ல கொண்டு வாங்கன்னு கண்டிப்பா கேட்பாங்க. ஆர்டினன்ஸ் கொண்டு வருவாங்க. அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அவங்க ஏற்பாடு நடத்திக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. பட் ஆனா மத்த கட்சிகள்லாம் எப்படி விரும்புறாங்க? ஏன்னா அரசியல்வாதிகள்லாம் எல்லாருமே அவங்களுடைய அதிகாரம், பார்லிமெண்டுடைய அதிகாரம் கை ஓங்கி இருக்கணும்ன்றதான் எல்லாருமே நினைப்பாங்க. வெளியே வந்து மைக்ல பேசும் பொழுது வேணா இல்ல இல்ல நீதிமன்றத்தோட உத்தரவை மதிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க தவிர அவங்களுக்கு நாடாளுமன்றம் இயற்றக்கூடிய சட்டம் அது வலுவானதா இருக்கணும் அப்படின்றதான் அவங்க விரும்புவாங்க. சோ இந்த ஜுடிஷியல் ரிவ்யூக்குள்ள நூத்தி நாற்பத்தி ரெண்டு ஆர்டிகளை எடுக்கிறது, அதாவது உச்ச நீதிமன்றத்துக்கு கூடிய அந்த அதீத பவரை வந்து ஆஹ் மொத்தமாவே எடுத்துறது, அதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு கிடையாது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், இதே பார்லிமெண்ட் என்சாக்னு ஒரு கொண்டு வந்திருந்தாங்க, அதாவது நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன், நீதிபதிகள் தேர்வு ஆணையம் அப்படின்றத ரெண்டாயிரத்தி பதினாலுல கொண்டு வந்திருந்தாங்க. அத ஒன்பது நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு முறியடிச்சிருந்தாங்க, இது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது அப்படின்னு. சோ இது ஓரளவுக்கு சமாதானமா போகணும் அப்படின்ற மாதிரிதான் முயற்சிக்கு தான் வருவாங்க. ஏன்னா சண்டைன்னு வந்துருச்சுன்னா ரெண்டு தரப்புக்குமே அதீத சக்தி இருக்கக்கூடிய அமைப்புகள், ரெண்டு பேருமே ஜெயின்ஸ்னுவாங்கல்ல, ரெண்டு பேருமே அவ்வளவு வலுவானவங்க.
மத்திய அரசு இந்த பிரச்சனைய ஜெகதீப் தன்கரை வச்சு கையாளுதானா? ஏன்னா Jagdeep Dhankhar ஒரு மூத்த வழக்கறிஞர், அதுவும் நீதித்துறை சார்ந்த ரொம்ப நுட்பங்கள் தெரிந்தவர்.
ம்
அவர் கேட்கிற சில விஷயங்கள் ரொம்ப நியாயமானதா இருக்கு. நீங்க உங்க நீதிபதி வீட்டுல பணம் இருந்தா அட்லீஸ்ட் ஒரு எஃப்ஐஆர் கூட போட மாட்டீங்க.
ம்
ஆனா வேற யார் வீட்டுல இருந்தாலும் நீங்க இந்த நேரத்துக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டிருப்பீங்க அப்படிங்கிற அவருடைய பேசிக் கேள்வி இருக்குல்ல, நீதிமன்றத்துடைய அதிகாரத்தையே கொஸ்டின் பண்ணுது இல்ல.
ம் கரெக்ட். இல்ல நிச்சயமா இதுல அது இப்ப நான் இவ்வளவு நேரம் சொன்னது வந்து ஏதோ ஒன் சைடடா நீதிமன்றத்துக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ற மாதிரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி தொனியில கூட இருக்கலாம். நீதித்துறை மீதான விமர்சனம் அப்படின்றது ஒரு தனி டாபிக், அது நம்ம ஏற்கனவே பேசவும் செஞ்சிருக்கோம். ஏன்னா உங்க மேல ஒரு குற்றம் சாட்டி இருக்கிறாங்க, இல்ல பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் மீது பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதோ ஒரு அலிகேஷன் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மள என்ன சார் பண்ணுவோம்? போலீஸ்காரங்க அப்பா எஃப்ஐஆர் போடுவாங்க, ஸ்டேஷனுக்கு வாப்பா ஆஹ் பேசணும்னுவாங்க, இல்ல விசாரணைக்கு கூட்டு போவாங்க, இதெல்லாம் நடக்கும்.
எஃப்ஐஆர் போட்டு
இப்போ டெல்லியில நடந்த அந்த நீதிபதியுடைய யஷ்வந்த் வர்மாவுடைய வீட்டுல ஆஹ் தீ பத்திச்சு, பணம் கண்டுபிடிக்கப்பட்டது.
ஆமா.
நீங்க நம்பவே மாட்டீங்க கோபால், விசாரிக்கக்கூடிய டெல்லி கமிஷனரு அந்த நீதிபதியோட வீட்டுக்கு போய் என்கொயரிக்கு போறாரு. இவரு போறாரு. யாரு? supremecourt ஒரு மூணு நீதிபதிகளை கொண்ட கமிட்டியை ஃபார்ம் பண்ணிருக்காங்கல்ல, அந்த கமிட்டிக்கு முன்னாடி டெல்லியுடைய கமிஷனர் போய் வாக்குமூலம் கொடுக்குறாரு.
ம்.
இந்த மாதிரி நாங்க இங்கெல்லாம் போனோம், இந்த மாதிரி என்ன நடக்குது இங்க? நீதிபதிகள்னா விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க, அவங்கள பத்தி ஏதாவது பேசினா உடனே கண்டெம்ட் வந்துரும், அவங்களுடைய தீர்ப்புகளுக்கு உள்நோக்கம் கற்பிக்க கூடாது. ஆனா அதே நீதிமன்றம் ஒரு நீதிபதியுடைய தீர்ப்பை கடுமையா விமர்சிக்கிறாங்க. சரி, நீங்க ஒண்ணு பண்ணலாம்னா நாங்க ஏன் பண்ணக்கூடாது, மீடியா பண்ணக்கூடாது, பொதுமக்கள் பேசக்கூடாது. தன்கர் அவர்கள் பேசுனதுல பெரும்பாலான விஷயங்கள் நூற்றுக்கு நூறு உண்மை. இப்ப நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசணும்ல, ஆஹ் கோப்புகளை வந்து நிலுவையில போட்டு வச்சிடறாங்க, நீதிபதிகளுடைய நியமனம் சம்பந்தமான ரெக்கமெண்டேஷன் சம்பந்தமான கோப்புகளை மத்திய அரசு போட்டு வச்சிடறாங்க. எத்தனை நீதிபதிகளை தெரியுமா இவங்க கொலிஜியம்ல வந்து இவங்க இங்க வர விடாம அவங்களுக்கான எல்லா கிரைட்டீரியாவிலும் அவங்க சாலிடா இருப்பாங்க. ஒடிசாவுடைய முன்னாள் தலைமை நீதிபதியான முரளிதர் உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதியா எலிவேட் ஆகி வருவாருன்னு அவ்வளவு எதிர்பார்த்தாங்க. One of the finest judge. அவர் ஏன் உச்ச நீதிமன்றத்துக்கு எலிவேட் ஆகி வரலன்னு யாருக்கிட்டையுமே பதிலே இல்லை. இப்படி நூற்றுக்கணக்கான நீதிபதிகளை வந்து நம்மளால உதாரணத்துக்கு சொல்ல முடியும். ஒரு நீதிபதி ஏன் ஹைகோர்ட்டுக்கு வராரு? ஏன் சென்னை ஹைகோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸா தகில் ரஹ்மான் இருந்தாங்க, உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அவங்க ஒரு அலிகேஷன்ல சிக்கிறாங்க, அவங்களாவே பதவி விலகுறாங்க.
ஆமா.
இன்னைக்கு அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுக்கு எகெயின்ஸ்டான கேஸ்ல என்ன நடந்தது
டிரான்ஸ்பர் போட்டாங்க, அவங்க பதவி விலகுனாங்க.
அதுதான் அதுதான் இப்ப அவங்க என்ன, அவங்க அவங்க கேஸ் என்னாச்சு, அவங்க மேல வைக்கப்பட்ட அலிகேஷன்ஸ்க்கு என்னாச்சு, யாருக்கிட்டையுமே பதில் கிடையாது.
ம்.
நீங்க எந்த ஒரு ஜட்ஜ் மேல அலிகேஷன் வச்சாலும் இதேதான் நடக்குது. இவங்க அந்த ஒரு விசாரணை வளையத்துக்குள்ள இவங்க வரவே வரவிடுறதே கிடையாது. நீதிபதிகள் வந்து அவங்களை சுத்தி ஒரு பெரிய வளையத்தை போட்டு வச்சுக்கிட்டு அதுக்குள்ள என்ன நடக்குது, இவங்க எல்லா விஷயத்திலும் டிரான்ஸ்பரன்சி எதிர்பார்க்கறாங்க. ஒரு பார்லிமெண்ட்ல நடக்கக்கூடிய விஷயத்துல டிரான்ஸ்பரன்சி வேணும், மீடியா பேசக்கூடியதுல டிரான்ஸ்பரன்சி வேணும், மீடியா ட்ரையல் இருக்கக்கூடாது, ஊடகங்கள்ல சோசியல் மீடியாஸ்ல இதை பத்தி பேசக்கூடாது, தடை உத்தரவு போடுறது, என்னென்னமோ பண்றாங்க. ஆனா இவங்க நடத்தக்கூடிய என்கொயரி எந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மையா இருக்கு? ஒரு நீதிபதியை எந்த அடிப்படையில டிரான்ஸ்பர் பண்றாங்க, எதுக்காக supremecourt கொண்டு வராங்க, யாரு சீஃப் ஜஸ்டிஸா மாறுறாங்க?
இல்ல, உண்மையா ஸ்ட்ராங்கான கேள்விதான். இத Jagdeep Dhankhar தன்னை ஒரு மாநிலங்களவை தலைவராக, துணை ஜனாதிபதி அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் எழுப்பி இருக்கிறாரா, இல்ல ஒரு வழக்கறிஞரா இந்த கொஸ்டின்ஸ் எழுப்பி இருக்காரா?
அவருடைய பவர், அவருடைய ஒரு துணை குடியரசுத் தலைவராகவும் அதை அவர் எழுப்பியிருக்காருன்னு நம்ம எடுத்து
குடியரசுத் தலைவருக்கு குடியரசுத் தலைவரை கொஸ்டின் பண்றதுனால ஒரு துணை குடியரசுத் தலைவரா இந்த கேள்விகள்.
டெஃபினட்டா டெஃபினட்டா ஏன்னா அவங்க அதுக்குள்ளேயே இருக்கிறவங்களுக்கு அதோடைய வீரியம் தெரியும்ல. சோ இப்ப என்னன்னா, நீங்க எங்களை சீண்டுனீங்கன்னா நாங்க உங்களை சீண்டுவோம் அப்படின்ற ஒரு சண்டையா வந்து இது மாறி நிக்குதே தவிர, இது இதனால பெரிய மறுமலர்ச்சி வந்து மாற்றங்கள்லாம் வந்துரும், ஆஹ் உடனடியா சுப்ரீம் கோர்ட்டுடைய ஒரு ஆறு கிளைகள் வந்து இந்தியா ஃபுல்லா அமைச்சிருவாங்க, ரொம்ப எளிமையான முறையில எல்லாரும் சட்டத்தை அணுகக்கூடிய வகையில இதெல்லாம் மாறிடும் அப்படின்ற மாதிரியான ஆஹ் அந்த ஒரு மேஜிக் நடக்கிற மாதிரியான மாற்றங்கள்லாம் எதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு பெரிய சண்டை போய்கிட்டு இருக்குது. அந்த சண்டையில நான் பெரியவனா நீ பெரியவனான்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதுல இடையில பொதுமக்களான நம்ம வந்து அதை பார்த்துக்கிட்டு, ஓ இவங்க ஜெயிக்கிறாங்களா, சரி இவங்களை கைத்தட்டு, சரி அவங்க ஜெயிக்கிறாங்களா அவங்களுக்கு ஒரு கைத்தட்டுன்னு அப்படிதான் நம்ம போகணுமே தவிர இது என்ன பெரிய மாற்றம் வரப்போகுது?
நிறைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கீங்க நிரஞ்சன். அஹ் கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு நன்றி. நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.